பெண்கள் தினத்திற்காக அகர வரிசையில் ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. பெண்கள் தினம். அன்புடன் சமைத்து உணவளிப்போம், ஆடைகள் தைத்து உடையளிப்போம், இல்லறம் சிறக்க வழி அமைப்போம், ஈகை திறனால் மகிழ்வளிப்போம், உறவுகள் அனைத்தும் அரவணைப்போம், ஊக்கம் தந்து உயர்வளிப்போம், என்றும் சோம்பல் சொல் தவிர்ப்போம், ஏற்றம் நோக்கிய வழி நடப்போம், ஒற்றுமை இல்லத்தில் சிறக்க வைப்போம், ஓதிய கலைகளுக்கு புது களம் அமைப்போம், அவ்வை வழியை கடைப்பிடிப்போம், எக்கு மனதால் பார் புகழ வைப்போம், எக்கு மனதால் பார் புகழ வைப்போம். இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.